அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட அயனாவரம் பகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய பொதுமக்கள் சுமார் 1,000 குடும்பத்தினர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் அயன்புரம் சரவணன் தலைமையில் 96வது வார்டு பெருநகர சென்னை மாநகராட்சி மன்ற உறுப்பினர் தனலட்சுமி சரவணன் ஏற்பாட்டில் அயனாவரம் ஜாயிண்ட் ஆபீஸ் அருகில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வில்லிவாக்கம் திமுக கிழக்கு பகுதி செயலாளர் வாசு, காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் தாமோதரன், டிராவல்ஸ் ராஜேஷ், அஜய், கோதண்டன், ஷெர்லி, டேனி, சுதாகர், யுவராஜ், புஷ்பராஜ், நாகராஜ், விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த தண்டபாணி, பொற்கலைஞன் ஆகியோர் கலந்து கொண்டு 6 நபர்களுக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் சுமார் 1,000 குடும்பத்தினர்களுக்கு மளிகை பொருட்கள், பாய், போர்வை, தண்ணீர் பாட்டில் உள்ளிட்ட பொருட்களை நிவாரண உதவியாக வழங்கினார்கள். இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த அனைத்து நண்பர்களும் கலந்து கொண்டனர்.